ஆட்டு பண்ணைன்னு சொன்னாங்க, ஆட்டையே காணோம். அது தெரியுது கொஞ்சோண்டு. இதுக்கு டிக்கெட் இருபது ரூபாயா? ஏறி வரக்குள்ளேயே இறக்கிது. நானும் ஆடு நிறையா இருக்குமோன்னு நினச்சேன், கொஞ்சோண்டு தெரியுது. அங்கிள் குதிரை சவாரி, குதிரை சவாரி. ஒரு குட்டி லேக், அவ்வளோதான். இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை. நல்ல வெயில். இந்த இடத்துல வெயில் கம்மியாக இருக்கு. ஹலோ அங்கிள், ஆ வாங்க, இங்கே வாங்க. அந்த ஐஸ்கிரீம் நல்லாவே இல்லை, லோக்கல். ரீல்ஸ் எடுக்கிறவங்களுக்குலாம் இந்த இடம் பிடிக்கும் ரொம்ப.